ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ராகு சனியினுடைய சேர்க்கை ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு சேர்க்கை. எப்பவுமே இந்த ராகு புத்தியில சனி சனி திசை நடக்கும்போது ராகு புத்தி, இல்லை ராகு திசை நடக்கும்போது சனி புத்தி, இதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ரெட் காம்பினேஷன் காம்பினேஷன் சொல்லலாம். ஒரு அழுத்தமான ஒரு போராட்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் இந்த ராகு சனி. ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு வந்து யோகமாக இருந்தாலும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்தில் பாவகிரகங்கள் இருந்தால் பதவி யோகம்னு சொல்லலாம், நிறைய யோகங்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானும் அப்படிதான். கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா எந்த கிரகங்களையும் அடிச்சு துவம்சம் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அதே மாதிரி ராகு கொடுத்துட்டாரு அப்படின்னா சனிக்கு ஈக்குவலாக ராகும் கொடுப்பான். சனி வந்து பதினஞ்சு வருஷத்துல இருபது வருஷத்துல கொடுக்குறான்னா ராகு வந்து பத்து நாள்ல கொடுப்பான். இதுதான் அவனுக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம். அப்ப சனி ராகு ரெட் காம்பினேஷன் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு காம்பினேஷன். இதுல வந்து கரெக்டா ஒழுக்கமா இருக்கிறவங்க மிகப்பெரிய யோகத்துல வந்திருக்காங்க. ஒழுக்கம் தவறியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அபாயத்தை கொடுப்பவும் இந்த சனி ராகு கேது சம்பந்தம் தான். அப்ப எப்பயுமே வந்து ஒவ்வொரு ஜாதகத்துடைய வாழ்க்கையிலும் வந்து பாத்தீங்கன்னா சனி ராகு சம்பந்தம், ராகு சனி சம்பந்தம்ங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். எல்லாருடைய தசாபுக்தியை பொறுத்தும் எல்லா தசையிலுமே ராகு புத்தி வரும், எல்லா தசையிலையும் சனி புத்தி வரும். அப்போ ஒரு ஒரு ஜாதகர்களுக்குமே இந்த சனி எப்படி வேலை செய்யறாரு, ராகு எப்படி வேலை செய்யறாங்கிறத பொறுத்து தான் அந்த பிரதிபலன்கள் வந்து அவங்களுக்கு போய் சேரும். இது ஒரு பக்கம். ஆனால் ஜென்ரலா பார்க்கும்பொழுது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனியினுடைய காம்பினேஷனும் சனி மற்றும் ராகுனுடைய காம்பினேஷன் வந்து சில நட்சத்திரங்கள்ல போய் இணையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப மிகப்பெரிய விசேஷமான ஒரு த ஒரு இணைவாக பேசப்படக்கூடியது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அது சில ராசிகள் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில திட்டங்கள் செயல்பாடுகள் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய உச்சத்தை கண்டிப்பாக அடைவதற்கு இந்த ராகுவும் சனியும் ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. அதுக்கு உங்க கையில வந்து திட்டங்கள் தெளிவா இருக்கணும். நான் எதை ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய ஆதிக்கமும் செயல்படுத்தும் பொழுது உங்களுடைய எண்ணங்களும் சிறப்பாக இருக்கும்பொழுது மிகப்பெரிய வெற்றியை வாரி குவிக்க முடியும். ஸோ அதான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்க்கும்போது கிரகங்கள் வந்து இப்படிதான் நம்மளோட மாசத்துக்கு ஒரு தடவை இந்த பயிற்சி ஆனாலும் கூட இந்த சனி ராகு கேது குரு வந்து சிறப்பாக பார்க்கப்படக்கூடியது. ஏன்னா கொஞ்சம் டைம் எடுத்து நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் அதே மாதிரி கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அப்ப அக்டோபர் மூணாம் தேதி முடிஞ்சு போடுது. இந்த அக்டோபர் மூணு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மதியம் பன்னெண்டரை மணிக்கு வந்து பார்க்கும்பொழுது இந்த சனி பகவான் சதய நட்சத்திரத்துல உள்ள போனாரு. அதே மாதிரி சனி இருக்கக்கூடிய அதே நட்சத்திரத்துல ராகுவும் உள்ள என்ட்ராகிறாரு. இந்த என்டர் ரா சனியும் ராகுவும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் சேரக்கூடிய கிரகங்கள் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சனி போல் கொடுப்பானும் இல்லை கெடுப்பானும் இல்லை, அதே போல ராகு போல் கொடுப்பானும் இல்லை கெடுப்பானும் இல்லை அப்படிங்கிறது பேர். சனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அனுபவத்தை கொடுத்து வளர்த்தவன். அதே மாதிரி ராகுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் கெடுத்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது அப்படின்னு வந்து ரெண்டு தாத்பரியம் உண்டு. கேதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கெடுத்துட்டு கொடுக்கறது, ராகு வந்து கொடுத்து கெடுப்பவன்னு பேர். அதனால ராகு திசையில ஒழுக்கங்கள் ரொம்ப முக்கியம்.
அப்போ இது வந்து ஒரு அரிதான பயிற்சியாக இருந்தாலும் கூட சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையும் அமைப்பையும் ஏற்படுத்தி தரப்போகுது. அதுல முதல்ல எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்கு வருது. பொதுவா வந்து மகரம் அந்த கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி சனியாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால அதுல ராகு சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய இலக்குகள் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய திட்டங்கள் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சனியோட சேரும் பொழுது கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியை வாரி குவிக்கும். ஆனா மூணாம் வீட்டுல ராகு இருக்கிறதுனாலையும் இது செல்வத்தினுடைய ஸ்தானமாக சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த திட்டங்கள் தெளிவாக இருந்துச்சுன்னா பணம் வந்து குவியும். அதான் ரொம்ப முக்கியம். திட்டங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னா பாக்குறதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரிசல்ட் வராது. அந்த காலகட்டத்துல வந்து பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பாகவும் வாழ்க்கையில இழந்த நிம்மதியை திரும்ப பெறுவதற்கு உண்டான ஒரு காலகட்டம். அனைத்து கடன்களையும் அடைச்சிட்டு நிம்மதியா வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்ததான் எடுத்தோம் அப்படின்னா மகரத்துக்கு அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா துலாம். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு, சனிக்கு நட்பு வீடு. சதய நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சனியும் ராகுவும் இணைவது அப்படிங்கிறதுனால அனுகூலமான பலன்களை பெறுவதற்காகவும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தயாராக இருப்பார்கள். இது உங்களுக்கு பல விதமான எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலம். அதே மாதிரி ஐந்தாவது வீட்டுல சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதோடும் கூட ஆஹ் அதே சமயம் ஆறு ராகு வந்து ஆறாம் வீட்டுல நுழைவார். அப்ப இது என்ன ஆகும்? அப்ப அஞ்சுல சனி ஆறுல ராகு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் நினைச்ச காரியங்கள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு நடக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட குரு அந்த இடத்துல இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் அதே சமயத்துல குரு உங்களுக்கு எப்படி வேலை செய்யறாருங்கிறதும் ஒண்ணு இருக்கு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஆறில் ராகு, அதனால ஆஹ் வளர்த்தி விடுவதற்கு ராகு தயாரா இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆறுங்கிறது ருணரோக சத்துருஸ்தானமாக இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சுப கிரகங்களா இருந்துச்சு அப்படின்னா ஓகே, பாவ கிரகங்களா இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே பஞ்சம் இல்லை, எல்லா விஷயத்தையும் செய்ய வச்சிடும். ஆனா அதுல இந்த கடன் வாங்க சம்பந்த கடன் வாங்கக்கூடிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அக்ரிமெண்ட் சைன் போடுறது, அடுத்தவர்களுக்கு ஜாமீன் வாங்கி கொடுக்குறது மட்டும் ரொம்ப உஷாரா இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு, திட்டங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும். அதே மாதிரி பதவி உயர்வுகளுக்கு உண்டான காலகட்டமும் இருக்கு. உங்கள் அமைதியுடன் வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் எடுத்து செல்வதற்குண்டான அமைப்பும் காத்துக்கிட்டு இருக்கு. ஆஹ் திருமண வாழ்க்கையில நீண்ட காலமாக இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இது வந்து துலாமருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம். ஆனா துலாமை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ராகு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு, சனி வந்து செயல்படுறதுக்கு தயாரா இருக்காரு. பார்த்துக்கோங்க, உங்க கையில தான் இருக்கு வெற்றி, வேற யார் கையிலும் கிடையாது. மிதுனம், மிதுனத்துக்கு எத்தனை அது ஒரு காற்று ராசியா இருக்கலாம் இருக்கக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருந்தாலே என்ன பண்ணுவார்? மிதுனத்துக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா அதனுடைய இமேஜினேஷன், ரிசர்ச் மைண்டுங்கெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும். எடுத்ததை முடிக்க விட மாட்டாங்க, உள்ளுக்குள்ள நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எது பெஸ்ட் எது பெஸ்ட்னு அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருந்தாலும் இதுல ராகு வந்து கர்ம கர்ம வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய அமைப்பு.
பணியிடத்துல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சூழல், பெரும்பாலும் பல ஆண்டுகளாக வேலை தேடி கிடைக்காம இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முடிய போகுது. தொழில் ரீதியாக நிறைய பணங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். இவை கண்டிப்பாக உங்களுக்கு மிக ஏற்றமான காலகட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக துலாம், அதே மாதிரி மகரம், அதே மாதிரி மிதுனம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த சனி ராகு கேதுனுடைய ச சஞ்ச சஞ்சாரம் வந்து சதய நட்சத்திரத்துல போகும்பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு பயன்படுத்திக் கொள்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். எல்லா விஷயத்தையும் ஜெயிக்கிறதுக்கு முதல் விஷயம் கிரகங்கள் ஹெல்ப் பண்றதுக்கு முன்னாடி உங்க கையில தெளிவான திட்டங்கள் இருக்கணும். நான் என்ன ஆக போறேன், நான் என்ன செய்ய போறேன், அதை நான் எப்படி செயல்படுத்த போறேன், அதுக்கு நான் தெளிவான திட்டங்கள் என்கிட்ட இருந்தா தான் நான் செயல்படுத்தும் போது கிரகங்கள் எனக்கு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கும். என்கிட்ட ஒரு தெளிவான பாதை இல்லாமல் வெறும் கிரகங்களையும் இறை நம்பிக்கையும் தா நம்ம கொத்த சொல்லிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் ஜெயிக்க முடியாது. ஸோ திட்டங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் வெற்றிகள் வந்து குவியுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். விடாமுயற்சி மிகவும் ஒரு மிகப்பெரிய முக்கியம். அதோட கடவுள் நம்பிக்கையும் சேரும்பொழுது, வழிபாடும் சேரும்போது மிகப்பெரிய இமாலய வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் எந்த கடவுள் எந்த இடத்துக்கு போகணும், எந்த இடத்துக்கு போனால் என்னுடைய பிரச்சனை நிவர்த்தி ஆகும், அப்போ எனக்கு உண்டான நல்ல கிரகம் எது, கெட்ட கிரகம் எது, தடுக்கிறது எது, முடக்கிறது எது, இதெல்லாம் தெரிந்தால்தான் அந்த வெற்றியை நீங்கள் ருசிக்க முடியும். இல்லைன்னா கடைசி காலம் வரைக்கும் தடையில தான் உழந்துக்கிட்டு இருக்கும். உங்களுடைய காலகட்டம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ காலத்தை விரயம் பண்ணாதீங்க. சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ ராசிகளை பொறுத்தவரை வெற்றிகள் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதி யாரு, நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, தடுக்கிறவன் எவன், முடக்கிறவன் எவன், எங்கே என்னுடைய ஜாதகம் போய் ப்ரெசன்ட் கரண்ட் லாக் ஆயிருக்கு, அதை அன்பிளாக் பண்ணுறதுக்கு என்ன வழி, இதெல்லாம் தெரிந்தால்தான் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் வந்து கன்சல்டேஷன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். அடுத்த பதிவில் வேறொரு நிகழ்ச்சியில் சிறப்பாக பேசலாம். வரக்கூடிய விஜயதசமியில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மைத்ர முகூர்த்த நேர கேலண்டர் ரெடி ஆகிடும். ஸோ அதை பற்றின அப்டேட்ஸ் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். காத்திருங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.